Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், துபாயில் பலத்த பாதுகாப்பில் இருந்த நீல வைரத்தை திருடிய இலங்கையர் எவ்வாறு திருடினார் என்பதை அறிவதில் சிக்கல் தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம். துபாயில் உள்ள நிறுவனம் ஒன்றில் இருபது மில்லியன் பெறுமதியான நீல வைரம் ஒன்றை இலங்கையர் ஒருவர் திருடியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏழாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி குறித்த நபர் இந்த வைரத்தை திருடிய பின்னர் அதனை அவருடைய உறவினர் ஒருவருக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபரின் உறவினர் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி பதினெட்டு வைரத்தை ஒரு பாதணி பெட்டியில் வைத்து இலங்கைக்கு கொரியர் சேவை மூலம் அனுப்பியதை அடுத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நீல வைரத்தை பாதுகாத்து வைத்திருந்த பெட்டகம் மூன்று கதவுகள் கொண்டு மூடப்பட்டிருந்ததாகவும் அதனை எவ்வாறு திருடியது என்பது தொடர்பில் போலீசாருக்கு பெரும் சிக்கல் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திருட்டை கண்டுபிடிப்பதற்கு துபாய் போலீசார் நூற்றி இருபது நபர்களை விசாரணை செய்துள்ளதுடன் சிசிடி கேமராக்கள் சுமார் எண்ணாயிரத்தி அறுநூற்றி இருபது மணத்தியாலயங்கள் சோதனையிடப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம், துபாயில் பலத்த பாதுகாப்பில் இருந்த நீல வைரத்தை திருடிய இலங்கையர் எவ்வாறு திருடினர் என்பதை அறிவதில் சிக்கல் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.